Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நெத்திலி மீன் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது சாதம், இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நான் ஒரு அரை கிலோ மீனுக்கான அளவு. கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இது செக்கெண்ணெய் நல்லெண்ணெய்ங்கிறதுனால இந்த மாதிரி பொங்கி வருது. இது கூட வெங்காயம் ஒரு ரெண்டு கை நிறைய உள்ள வெங்காயத்தை சின்ன வெங்காயமாக பாதியாக கட் பண்ணி நான் அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா சுருங்கி வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொடி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். மல்லித்தூளும் அதே அளவு சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா மிளகாய்த்தூளை கம்மி பண்ணிவிட்டு மல்லித்தூள் அதே அளவு சேர்த்துக்கோங்க. எனக்கு காரசாரமாக வைக்கணுங்கிறதுக்காக நான் மிளகாய்த்தூளை ஜாஸ்தியாகவே தான் போட்டிருக்கேன். எண்ணெயில் இந்த மாதிரி வதங்குறப்போ காரமும் குறைஞ்சிரும், கலரும் நல்லா கிடைக்கும். நல்லா பழைய புளி கருப்பு புளியாக நான் சேர்த்துருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் கருப்பு புளியாக நான் சேர்த்துருக்கேன். மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு உப்பு புளி காரம் செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு போட்ட கிளிப்பிங் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்தோன்னா கருகப்பில்லை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். தேங்காயை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சைஸ் பூண்டை அப்படி தோலோட இடித்து சேர்த்துக்கலாம். இடித்து சேர்க்குறப்ப நல்லா வாசமாக இருக்கும். நல்லா ஓரளவு குழம்பு நல்லா கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிடுச்சு. அரை கிலோ மீனை நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த மீன் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா கொதிச்சு வருது. இப்போது இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டேன். இந்த குழம்ப கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.